ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முயலாமை. பாடலிபுத்திரம் அப்படிங்கிற ஒரு நாட்டை சமுத்திரா அப்படிங்கிற மன்னர் வந்து சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அவருக்கு ஒரு எண்ணம், அந்த நாட்டுல வீரமும் துணிச்சலும் மிக்க ஒரு ஆண் மகனை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதனால ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு அமைச்சர் மூலியமா அந்த நாட்டு மக்களுக்கு. அரசனுடைய கோட்டையின் வாயில் கதவை யாரு தன்னோட கைகளால திறக்கிறாங்களோ அவங்களுக்கு அவரோட சிற்றரசுகள்ல அரசரா நியமிக்கப்படுவார் அப்படின்னும், அப்படி திறக்க முடியவில்லை அப்படின்னா அவனுடைய இரு கைகளில் ஒரு கைகளை வந்து வெட்டி விடுவார் அரசர் அப்படிங்கிறதையும் அறிவிப்பா கொடுக்க சொல்றாரு. அதே போல அமைச்சர்களும் அந்த நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு யாருமே வரல, முன் வரல அந்த நாட்டு மக்கள் யாருமே. ஏன்னா அந்த கதவுகள் வந்து ரொம்ப வலுவானதா, எதிரி நாடுகள் வந்து உட்புகாத வகையில வந்து ரொம்ப வலுவானதா அமைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை திறந்துட்டோம்னா அரசர் பதவி கிடைக்கும், திறக்க முடியலன்னா கையில போயிரும் நினைச்சு யாருமே அந்த போட்டியில கலந்துக்க முன்வர மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் நான் கலந்துக்கிறேன் இந்த போட்டியில அப்படின்னு சொல்லிட்டு முன் வர்றான். உடனே சுற்றி கூடியிருந்த மக்கள் எல்லாரும், நீ போய் கலந்துக்கிறாத, நீ கலந்துக்கிட்டு ஒருவேளை தோத்துட்ட அப்படின்னா உன்னோட கையை இழக்க வேண்டி வரும் சொல்லி பயமுறுத்துறாங்க. அப்ப அந்த இளைஞன் அந்த ஊர் மக்களை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றான். நான் இந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா நான் நாளையில இருந்து ஒரு நாட்டுக்கே அரசன், தோத்துட்டேன்னா என்னோட ஒரு கைதான போயிரும், உயிரெல்லாம் இல்லைல்ல, ஒரு கைதானே போனா போகட்டும், நான் முயற்சி கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப துணிச்சலா வர்றான். அந்த போட்டிக்கான நாளும் வருது. பொதுமக்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசர்கள் எல்லாருமே கூடியிருக்காங்க. அந்த கோட்டை கதவு முன்னாடி நின்று இவன் கையால தள்ளுறான். உடனே அந்த கதவு வந்து திறந்துருது. ரொம்ப எளிதா அவன் வந்து திறந்துட்டான். எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், எப்படா இவ்வளவு வலுவான கதவை ஒரு 100-200 பேர் பிடிச்சு தள்ளுனா கூட அந்த கதவை திறக்க முடியாது. அந்த கதவை இவன் எப்படி இவ்வளோ எளிதா திறந்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். அங்கதான் அந்த அரசர் வந்து ஒரு ட்விஸ்டையே வச்சிருந்தாரு. அவருக்கு தேவை ரொம்ப துணிச்சலான தன்னம்பிக்கை உள்ள ஒரு இளைஞனை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அதனால அந்த மதிலோட கதவோட பூட்டை வந்து அவர் பூட்டவே இல்லை, சும்மா சாத்தி மட்டும்தான் வச்சிருந்தாரு. அதனால அந்த இளைஞன் வந்து ரொம்ப எளிதா திறந்துட்டான். உடனே அரசர் வந்து ரொம்ப துணிச்சலான ஒரு வீரனை, இந்த நாட்டுல இருக்க ஒரு இளைஞனை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி அவனை தட்டி கொடுத்து அவனுக்கு முடிசூட்டு விழாவும் நடத்துறாரு. அந்த நாட்டு மக்கள் முன்னாடி எல்லாரும் ஆர்வத்தோடையும் வெட்கத்தோடையும், ஐயோ நம்மளால அதை சாதிக்க முடியலையே, நம்ம நாட்டுக்கு அரசராயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துல வெட்கி தனை குடிக்கிறாங்க. அவனுக்கு முடிசூட்டு விழா நடக்குது. அவன் ஒரு சிற்றரசுக்கு அரசனா அறிவிக்கப்படுறான். அவனுடைய அந்த முயற்சி அப்படிங்கிறது மட்டும்தான் அவனை அரசனாக்கி இருக்கு. அதே போலதாங்க இந்த கதையில வர்ற மாதிரி தான் நம்மள சில பேரும் எந்த ஒரு முயற்சியுமே செய்ய மாட்டோம். ஒருவேளை செஞ்சோம் அப்படின்னா தோத்துருவோமோ அல்லது எதையாவது ஒண்ணு நம்ம வாழ்க்கையில இழந்துருவோமோன்னு நினைச்சு பயந்து கடைசி வரையும் முயற்சி அப்படிங்கிறதையே நம்ம செய்யாம இப்படியே வாழ்க்கையை கழிச்சிருவோம். வெற்றியோ தோல்வியோ துணிஞ்சு ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே வரணும். முயல் ஆமை கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். முயல் தோத்தது அன்னைக்கு அதோட விடாமுயற்சி இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான். ஆனா முயலும் ஒரு நாள் ஜெயிக்கும், ஆமையும் ஒரு நாள் ஜெயிக்கும். ஆனால் முயலாமை என்னைக்குமே ஜெயிக்காது. அதனால முயலாமை அப்படிங்கிறத கைவிட்டுட்டு முயற்சிங்கிறத மட்டும் கையில எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளும் வெற்றியாளர் ஆகலாம். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.